ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ மல்லிகைப்பூ செடிக்கான ஒரு சூப்பரான ஹோம்மேட் ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வேறு ஒன்றும் இல்லைங்க, எலுமிச்சம்பழ தோல். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம யூஸ் பண்ணிகிட்டே தூக்கி போடுற அந்த தோல் தாங்க. அதனால் செடிக்கு வந்து ஒரு நல்ல உரமாக வந்து யூஸ் ஆகுது. இப்போ 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு நான் கட் பண்ணி வச்ச அந்த லெமன் தோலை எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதை வந்து 24 ஹவர்ஸ் வந்து நம்ம அப்படியே வச்சுருக்கணும் நிழப்பாங்கான இடத்துல. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து மூடி விட்டுடணும் டைட்டாக. இந்த மாதிரி போட்டு மூடி வச்சிடலாம். மறுநாள் பார்த்திங்கன்னா எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது மேலே இருக்கிற அந்த தோலை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம அதை தண்ணியோடு கலந்து செடிக்கு கொடுக்க வேண்டியதாங்க. எந்த ஒரு ஃபெர்டிலைசருமே நம்ம வந்து தண்ணி கலந்து தான் கொடுக்கணும், அப்படியே கொடுக்கக்கூடாது. இப்போ இந்த 1 லிட்டர் தண்ணி அளவுக்கு இதில் இருக்குது. அதே மாதிரி நான் ஒரு அரை பக்கெட் தண்ணி எடுத்து அதோட இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலந்து அப்புறமா தான் செடிக்கு கொடுக்கணும். இது வந்து அமிலம் அப்படின்றதுனால மண்ணோடைய பிஹெச் அளவை சரி பண்ணி அதிகமாக பூ பூக்க வைக்கும். அதுவும் வந்து மல்லிகைப்பூ செடி வந்து நல்லா இது வந்து ஒர்க் அவுட் ஆகும் அந்த உரம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியோடு நல்லா கலந்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இப்போ செடிக்கு கொடுத்துட வேண்டியதான். இந்த செடி வந்து 2 வருஷம் ஆகுது வச்சு, பூ பூக்க ஆரம்பிச்சிட்டுது. ஆனால் அந்த அளவுக்கு அதிகமாக பூ வரல. அதனால தான் இப்போ இந்த ஃபெர்டிலைசர் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இந்த செடிக்கு ஊற்றி விட்டுடலாம். எப்பயுமே வந்து குண்டுமல்லி செடி வந்து வெயிலில், அதிகமான வெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இது குட்டி செடி மொக்க வைக்க ஆரம்பிச்சிட்டுது. இதுக்கு ஒரு மக்கால ஊற்றி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.